வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் நாம் நாகப்பட்டினம் கால்நடை பல்கலைக்கழகத்தில் ஆடு வளர்ப்பு பயிற்சிக்கு சென்றபோது பில் கரணையானது கொடுத்தார்கள். அதை நடவு செய்திருந்தோம். அந்த காட்சி பதிவானது தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி பில் கரணை பாருங்கள் நண்பர்களே. அதில் ஒரு பில்கரணை மட்டுமே நமக்கு துளிர்த்து வந்துள்ளது. பார்க்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம் நண்பர்களே. காணக்கூடிய காட்சியானது தற்போது உங்கள் பார்வைக்கு நண்பர்களே. இது என்ன ரகம் என்பதை யாருக்கும் தெரிந்தால் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. தற்போது நாம் அறுவடை செய்ய இருக்கின்றோம். அதுவும் தற்போது பார்த்தீங்கன்னா பனங்கருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பனங்கருக்கை கொண்டு அறுவடை செய்ய இருக்கின்றோம். பாருங்க நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சியானது அறுவடை செய்யப்பட்ட அந்த பில்கரணை என்ன ரகம் என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி விவசாய சொந்தங்களே.